Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி பார்த்துடலாமா?
ரொம்ப டேஸ்டியான பொங்கல் ரெசிபி தான் பார்க்க போறோம். ஸோ காய்ஸ், நம்ம சேனல்ல ஹெல்த்தியான ரெசிபிஸ் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான vlogs வந்துகிட்டே இருக்கு. மிஸ் பண்ணாம இருக்க
நம்மளோட Hafsa Noor Kitchen Diary சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு அளவுக்கு வந்து நம்ம பச்சரிசி எடுத்திருக்கோம். பச்சரிசி அப்படிங்கும் போது நம்ம வந்து பிரியாணிக்கு செய்யற பச்சரிசி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து ரேஷன் கடையில கொடுப்பாங்களா அது கூட நம்ம எடுத்துக்கலாம். அரை அளவுக்கு அரிசிக்கு அரை அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு நம்ம சேர்த்திருக்கோம். ஸ்டவ் ஆன் பண்ணி ப்ரீ ஹீட்ல வச்சு லைட்டா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு டூ மினிட் மட்டும் நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்தா போதும். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க. ஸோ நம்ம எடுத்து வச்சிருந்த பச்சரிசி இருக்கு பாருங்க. ஸோ அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே ஃபுல்லா இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் ஆறுன பிறகு நல்லா வாஷ் பண்ணிட்டு இன்னைக்கு ஒரு அளவுக்கு எடுத்திருக்கோம். ஸோ தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஆறரை கப் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பொங்கல் வந்து கொஞ்சம் குறைவா தான் செய்யணும். ஸோ அதனால நம்ம வந்து ஒரு ஆறரை கப் இல்லை ஏழு கப் கூட தாராளமாக ஆட் பண்ணி செய்யலாங்க. பண்ணிட்டு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நம்ம இதுல கொஞ்சமா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்ப உப்பு பாத்தீங்கன்னா அளவு ஒரு டீஸ்பூன் தான் ஆட் பண்ணிருக்கேன். கேஸ் கட்டுனா செக் பண்ணிட்டு ப்ரெஷர் குக்கர்ல விசில் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம ஒரு ரெண்டு கையளவு துவரம் பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊசிலாம் இருக்கும்ல, ஸோ அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து துவரம் பருப்பு மூழ்கிற அளவுக்கு ப்ரெஷர் குக்கர்ல தண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம வந்து என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா இப்ப சாம்பார் தான். ரொம்ப ஈஸியாவே செஞ்சிடலாங்க. அதிகமா டைம் இருக்காது. கேஸ்கட்டை செக் பண்ணிட்டு நம்ம விசில் வச்சுக்கலாம். துவரம் பருப்பு வந்து ஒரு விசில் வச்சு லோ ஃபிளேம்ல வச்சிருங்க அஞ்சு நிமிஷம். அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பக்கத்துல நம்ம வந்து பொங்கல்கார தாளிப்பு கொடுத்துடலாம். இதுல நம்ம ஒரு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சாஸ்பேன் வச்சிருக்கோம். ரெண்டு குழிக்கரண்டி வந்து சன்ஃபிளவர் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நைஸா துருவி இருக்க இஞ்சி வந்து ஒரு டீஸ்பூன் போல நம்ம ஆட் பண்ணிருக்கோம். லைட்டா வறுத்துட்டு ஒரு டீஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிருக்கோம். ஒரு பத்து முந்திரி ஆட் பண்ணிருக்கோம். இதையும் நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதுல நம்ம வந்து கீ ஆட் பண்ணிருக்கோம். நான் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஃபுல்லா ஆட் பண்ணிருக்கேன். நீங்க வந்து ஆயில் சேர்க்காம கீ மட்டுமே சேர்த்து செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லா இருக்குங்க.
வெண்பொங்கல் ரெசிபி செய்யும் போது கீயோட குவான்டிட்டி கொஞ்சம் அதிகமா சேர்த்தோம்னா டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க.
ப்ரெஷர் குக்கர்ல ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நம்ம
ஓபன் பண்ணி பாக்குறோம். ரொம்ப அழகா வெந்து வந்திருக்கு பாருங்க.
பொங்கலுக்காக நம்ம வேக வச்ச பச்சரிசி இருக்கு பாருங்க. பச்சரிசி பாசி பருப்பும் ஸோ அது ரெண்டுமே உங்களுக்கு அழகா வெந்து வந்துருச்சு. இதில் நம்ம வந்து ரெண்டு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பொங்கல் வந்து ரொம்ப குறைவா இருந்ததாங்க டேஸ்ட் நல்லா இருக்கும். இது கொஞ்சம் விரையா இருக்கிற மாதிரி இருக்கு. நம்ம கரெக்டான அளவுல தான் தண்ணி வச்சிருந்தோம்.
நம்ம வைக்கும் போதே தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே வச்சிருக்கலாங்க. எதுக்காக நான் குறைவா வைக்க சொன்னேன்னா
தண்ணி பொங்கி வந்து மேலே வந்துடும். ஸோ அதனால நம்ம கரெக்டான ரேஷியோல வச்சுட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து வெந்நீர் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் அதுலேயே குக்கர்லேயே ஆட் பண்ணி நம்ம நல்லா ஊற்றி கொதிக்க வச்சு எடுத்தோம்னா உங்களுக்கு நல்லா குறைவா வந்துருங்க. பொங்கல் வந்து குறைவா இருந்ததாங்க டேஸ்டா இருக்கும். வறுத்துட்டு இருக்க ஸ்பைசஸ் எல்லாமே ஓரளவு நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் நம்ம அதுல பெருங்காயம் தூள் வந்து கொஞ்சமா ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு லைட்டா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து ப்ரெஷர் குக்கர்ல சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வேக வச்சிருந்தோம்ல பச்சரிசி, அதில் தான் சேர்த்துருக்கோம். தண்ணி ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க விட்டு எடுத்துட்டோமா, அதனால ரொம்ப குறைவா வந்துருச்சுங்க. பொங்கல் ரொம்ப டேஸ்டா வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வந்து இதை ஃபுல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் தூள்லாம் நம்ம சேர்த்து செய்யும் போது நல்ல ஒரு மணமா இருக்குங்க. பொங்கல் வாயில வச்சோடனே நல்லா அல்வா மாதிரி கரைஞ்சு போயிடுங்க. ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. இதுல ஒரு ஃபிளேவர்ஃபுல்லான ஒரு சீக்ரெட் இன்கிரீடியன்ட் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ என்னன்னு பாத்தீங்கன்னா கறி லீவ்ஸ் தான். இதான் நமக்கு மெயினான ஒண்ணு. இதை நம்ம வந்து மறந்தாச்சு. அதான் எனக்கே ஞாபகம் வந்துச்சுங்க. ஸோ இதை வந்து நம்ம இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஃபுல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க பொங்கல் எவ்வளோ அழகா வந்திருக்குன்னு, பாக்குறதுக்கே எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சாப்பிடும் போது டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஸோ இருக்கட்டும், நம்ம வந்து இப்போ ஸோ இந்த பொங்கலுக்கான மெயின் சைடிஸ் இருக்கு பாருங்க. ஸோ அதை நம்ம பார்த்துடலாம் எப்படி செய்யலான்னு. ஸோ என்னன்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, சாம்பார் ரெசிபி தான். நம்ம ஆல்ரெடி துவரம் பருப்பு வந்து வேக வச்சு எடுத்துருந்தோம். ஸோ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். குழவா வேக வச்சுட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, ஒரு மூணு வெஜிடபிள்ஸ் தான் நம்ம ஆட் பண்ணி செஞ்சிருக்கோம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸ், அப்புறம் வந்து பொட்டேட்டோ, அப்புறம் ரேடிஷ் சேர்த்திருக்கோம். ஸோ இதுல கொஞ்சமா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பெஷல் மசாலா சேர்த்திருக்கோம். இது என்னன்னா சாம்பார் பொடி இருக்கு பாருங்க, அது வந்து ஒரு ரெண்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திருக்கேன். இதை நீங்க எந்த ஒரு இன்கிரீடியன்ட்டும் ஆட் பண்ணாம இந்த சாம்பார் மசாலா மட்டும் ஆட் பண்ணா போதும். ஸோ அதனால தான் நான் வந்து ஜீரகத்தூளும் மல்லித்தூளும் கம்மியா ஆட் பண்ணிருக்கேன். ஜீரகத்தூள் அரை டீஸ்பூன், மல்லித்தூள் கால் டீஸ்பூன், மஞ்சத்தூளும் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிருக்கோம். வெஜிடபிள்ஸ் நம்ம சேர்த்துட்டு ஒரு ஆவி வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் வேகட்டும். நம்ம பொங்கல் செய்யறதுக்காக எடுத்திருந்த பேன் இருக்கு பாருங்க, அதுலயே நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிப்புக்கு ரெண்டு குழிக்கரண்டி கடலை எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் இருக்கு பாருங்க, ஸோ அதான் ஆட் பண்ணிருக்கேன். அரை டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிருக்கோம். மீடியம் சைஸ்ல ஒரு ஆனியன் ஆட் பண்ணிருக்கோம். ஸோ அதோடய நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பெரிய சைஸ்ல ஒரு தக்காளி ஆட் பண்ணிருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் வந்து வெள்ளை உளுந்து ஆட் பண்ணிருக்கோம். ஸோ இது நல்லா வதக்கிக்கலாம். தனித்தனியா வதக்கி செய்யலாம். நம்ம வந்து கொஞ்சம் அவசரமா செய்யணும்னா இந்த மாதிரி கூட செய்யலாங்க. இதோட கன்வீனியன்ட் தான். ஸோ நம்ம வந்து நம்ம வந்து ரொம்ப அதிகமா செய்யல, கம்மியா தான் செய்யறோம். அவசர சாம்பார்னா இதாங்க. இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்க செஞ்சு பாருங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நம்ம இதுல பச்சை மிளகாய் ரெண்டு ஆட் பண்ணிருக்கோம். கறி லீவ்ஸ் வந்து கொஞ்சமா ஆட் பண்ணிருக்கோம். இது நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்திருக்க அந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இதுல நம்ம வந்து இப்ப ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிருக்கோம். வீட்டுல அரைச்ச மிளகாத்தூள், அதனால காரம் ரொம்ப அதிகமா இருக்காதுங்க. டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிருக்கோம். இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்திருந்த வெஜிடபிள்ஸ் இருக்கு பாருங்க. ஸோ அதை வந்து நம்ம இதுல ஊத்திக்கலாம் தாளிப்புல. ரொம்ப சின்ன சின்ன பீஸா ஒரு நாலு பீஸ் தான் நம்ம மாங்காய் ஆட் பண்ணிருக்கோம். ஸோ மாங்காய் மீன்ஸ் ஒட்டு மாங்காய் நான் சொல்றேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்து நான் வாஷ் பண்ணி ஊற வச்சிருந்தேன். ஸோ அதை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ப்ரெஷர் குக்கர்ல அங்கங்க துவரம் பருப்பு வந்து அடியில ஒட்டி போயிருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம புளி கரைச்சல் அதுலயே வடிகட்டி எடுத்துக்கலாம். குக்கர்ல அங்கங்க துவரம் பருப்பு இருக்கு பாருங்க. ஸோ அது எல்லாத்தையும் நம்ம புளி தண்ணி அதிலேயே கரைச்சி விட்டு நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இதுல இன்னொரு சீக்ரெட் இன்கிரீடியன்ட் ஆட் பண்ண போறோம். ஆனா நம்ம சேர்த்திருக்க வெஜிடபிள்ஸே வந்து ரொம்ப டேஸ்டா தான் இருக்குங்க. இப்போ இன்னுமே டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்றோம். ஒரு கையளவு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் உரிச்சு வச்சிருந்தேன். ஸோ அதை நான் சேர்த்துக்கிட்டேன். இந்த மல்லி புதினா, சின்ன வெங்காயம், அந்த மாதிரி சேர்த்திருக்க சின்ன சின்ன சைஸ்ல ஒட்டு மாங்காய், இது எல்லாமே ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. வெங்காயத்தை நீங்க அப்படியே கூட சாப்பிடலாங்க. இது வந்து குழம்புலேயே உங்களுக்கு வந்து அழகா வெந்து வந்துடும். ஸோ இப்போ வந்து நம்ம கீ ஆட் பண்ணிக்கலாம். கீ வந்து ஒரு டீஸ்பூன் ஃபுல்லா ஆட் பண்ணிருக்கேன். இதுக்காக நான் நம்ம வந்து நிறைய கீ சேர்க்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. கொஞ்சமா ஆட் பண்ணா மட்டும் போதும். இந்த மாதிரி நம்ம கடலெண்ணெய் ஆட் பண்ணி செய்யும் போது டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் தாங்க நம்ம ஆட் பண்ணி எப்பவுமே நம்ம செய்வோம் குழம்பு செய்யும் போது. லாஸ்டா இதை மேல வந்து மல்லி இலை ஆட் பண்ணி கார்னிஷ் பண்ணிடலாம். தாளிப்புல ஊத்திட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம குக் பண்ணி எடுத்துட்டோம்னா ரொம்ப அழகா ரெடி ஆயிடுங்க. இப்போ உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியான சாம்பார் வந்து அழகா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. நம்ம செஞ்சிருந்த வெண்பொங்கலுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான ரொம்ப டேஸ்டியான சாம்பார் வந்து ரொம்ப அழகா ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ ஒரு லிட்டை போட்டு மூடி ஒரு டூ மினிட் மட்டும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம சேர்த்து இந்த நெய் இருக்கு பாருங்க. ஸோ உதயகிருஷ்ணா கீ, அதோட ஃபிளேவர் எல்லாமே இந்த குழம்புக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். லைட்டா ஒரு ரெண்டு நிமிஷம் குக் பண்ணா போதும். பாருங்க, இப்போ ஓப்பன் பண்ணி பாக்குறோம். ரொம்ப அழகா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பொங்கல் செய்யும் போது பொங்கலுக்காக நம்ம வந்து சாம்பாரோ இல்ல சட்னியோ செஞ்சு நம்ம வந்து சர்வ் பண்ணும்போது ரொம்ப டேஸ்டா இருக்குங்க சாப்பிடுறதுக்கு. நீங்க இந்த மாதிரி டேஸ்ட்ல நீங்க சாம்பார் செஞ்சு வச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுத்தமா இருக்காதுங்க, எல்லாத்தையும் காலி போயிடாங்க. சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்டா வந்துருந்துச்சுங்க. இப்போ இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. உங்ககிட்ட வெஜிடபிள்ஸ் வந்து எதுவுமே இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, உங்ககிட்ட இருக்கிற கொஞ்சம் காய்கறி வச்சு ரொம்ப அழகா செஞ்சிடலாங்க. இப்போ நம்ம பொங்கலை ஒரு பிளேட்ல சர்வ் பண்ணிடலாம். ரெசிபி ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. ஸோ பாருங்க எவ்வளோ அழகா வந்திருக்குன்னு, பார்க்கறதுக்கே எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. சாப்பிடும் போதே ரொம்ப டேஸ்டா இருக்குங்க. நம்ம சாம்பார் ஊத்திக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி மார்னிங் பிரேக்ஃபாஸ்டா எடுத்துக்கும் போது ரொம்ப ஃபில்லிங்கா இருக்குங்க. புரோட்டீன் ரிச் ஃபுட்டா நம்ம எடுத்துக்கும் போது ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்குங்க. லஞ்சுக்கு வந்து நம்ம ஃபுட் எடுத்துக்கும் போது லேட்டாவே சாப்பிட்டுக்கலாம், ஏன்னா பசி அந்த அளவுக்கு இருக்காதுங்க உங்களுக்கு. ஸோ இந்த வெண்பொங்கலுக்கு சூப்பரான ஒரு பர்ஃபெக்டான ஒரு காம்போங்க. இன்னொரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா உங்களுக்கு ரொம்ப குயிக்காவே வந்து டைஜஸ்ட் ஆயிடுங்க. ஸோ ஹெல்த்தியான ரெசிபி கூட. இந்த ரெசிபி வந்து புரோட்டீன் ரிச் ஃபுட் மட்டும் இல்லாம ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நீங்களும் இதே மெத்தட்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல உங்க ஃபீட்பேக் சொல்லுங்க. ஸோ பார்க்கும் போதே நல்லா இருக்கு பாருங்க, டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஸோ இவ்வளோ டேஸ்டா இருந்தா எப்படிங்க செய்யாம இருக்க போறீங்க? கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.